களியக்காவிளை அருகே இளம்பெண்ணின் வீட்டுக்கு தீ வைத்த கொத்தனார் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையை அடுத்த பனங்காலை குண்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் விபின். இவருடைய மனைவி ஜெஸ்லின் கிரேஸ், வயது இருபத்தெட்டு. கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி இவர்களது வீட்டின் முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த ஆல்வின் ஜோஸ் உள்பட மூன்று பேர் தகராறு செய்துள்ளனர். இதுகுறித்து ஜெஸ்லின் கிரேஸ் களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஆல்வின் ஜோஸ் உள்பட மூன்று பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனால் ஜெஸ்லின் கிரேஸ் மீது அந்த மூன்று பேரும் ஆத்திரத்தில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு ஆல்வின் ஜோஸ் பெட்ரோல் கேனுடன் மோட்டார் சைக்கிளில் ஜெஸ்லின் கிரேஸ் வீட்டுக்கு வந்துள்ளார். பிறகு வீட்டின் முன் பெட்ரோலை ஊற்றிய அவர் திடீரென தீ வைத்துள்ளார். மேலும் வீட்டின் ஜன்னல் மற்றும் கதவுகளில் கற்களை வீசி சேதப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து, இதுகுறித்த புகாரின் பேரில் களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆல்வின் ஜோஸை அதிரடியாக கைது செய்தனர்.